நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் முடிவு வந்து விட்டது. நீ ஒரு திட்டம் தீட்டினாய். கடவுளின் திட்டம் இப்பொழுது வேறொரு வழியில் செயல்பட தொடங்கிவிட்டது. அனைத்து உறவுகளுமே நித்தியமானவை அல்ல என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பாய். சில உறவுகள் ஒரு காலத்திற்கு உன் வாழ்க்கையில் வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுத்து விட்டு போகின்றன. சிலர் வருவது ஒரு ஆசீர்வாதமாக, சிலர் போவது ஒரு பாடமாக. பெரும்பாலானோர் குற்ற உணர்வை சமாளிக்க முடியாமல் நீ மன்னித்து விட்டாலும் அது அவர்களுக்குள் சுமையாக இருப்பதால் அந்த சுமையிலிருந்து தப்பிக்க அவர்கள் தூரம் வைக்கின்றார்கள். நீ மன்னிக்கின்றாய், அவர்கள் விலகுகின்றார்கள். உன்னுடைய நன்மையை அவர்களால் முழுவதுமாக தாங்க முடிவது இல்லை. சில உறவுகள் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை விழிப்புணர்ச்சியோடு செய்வதற்காக கடவுளின் ஏற்பாடுதான் அது. அன்பு குறையும் பொழுது கூட அது புதிய அன்புக்கான இடத்தை திறக்கின்றது என்பதுதான் அறிகுறி. கடவுள் சிலரை நீங்க வைக்கின்றார் என்றால் உன் வாழ்க்கையில் சரியானவர்கள் வர வேண்டும் என்பதுதான் தீர்வு. அன்பு குறைவது வலியை தந்தது. இப்பொழுது மீண்டும் உண்மையான அன்பை அடையும் தகுதியை இப்பொழுது அது வளர்த்து கொடுத்திருக்கின்றது. மனதளவில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்து வந்த அத்தனை வறுமைகளும் ஒழிந்துவிடும். உன்னுடைய நிலைமை படிப்படியாக இனி உயர்ந்து கொண்டே இருக்கும். எத்தனை பேர் நம்மை சூழ்ந்து இருந்தாலும் யாரும் உண்மையில் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதுதான் தனிமையாக கருதப்படுகின்றது. உள்ளுக்குள் ஒரு அமைதியான அலறல் போல இருக்கும். அது எதுவுமே குறைவில்லை, ஆனால் மனம் வெறுமையாகவே உணரப்படும். நீ பேசுகின்றாய், அதை யாரும் கேட்கவில்லை. இதுதான் தனிமையினுடைய உண்மையான வடிவம். மனிதன் இயற்கையாகவே உறவு, பாசம், புரிதல் ஆகியவற்றிலெல்லாம் வாழும் உயிர்தான். அந்த உறவு இல்லாத பொழுது மனம் திசை மாறுகின்றது. நடப்பது எதுவாக இருந்தாலும் ஒரு காரணத்திற்காகவும் ஒரு அர்த்தத்திற்காகவும் ஒரு நன்மைக்காகவும் நடப்பது என்பதை மட்டும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் எந்த கேள்வியும் எழாது, எந்த துன்பமும் நீடிக்காது, எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்க முடியாது. உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றுக்கு பின்னாலும் முருகனுடைய துணையும் ஆசீர்வாதமும் உண்டு என்று நீ நம்ப ஆரம்பித்தால் ஒவ்வொரு செயலும் தானாக வெற்றியை பெறும். உன் கஷ்டங்கள் ஏன் தீரவில்லை என்று யோசிப்பதை காட்டிலும் நான் கஷ்டப்படவில்லை, நான் நலமாக வாழ்கின்றேன் என்ற அந்த நம்பிக்கை உன்னை ஒவ்வொரு நொடியும் உற்சாகத்தோடு சுறுசுறுப்போடு வாழ வைக்கும். உடலில் வலி இருந்தால் அது தீர்ந்து விடுகின்றது. ஆனால் மனதில் வலி ஏற்பட்டால் அது ஆறுவதற்கு பல காலங்கள் பிடிக்கின்றது. உடல் வலியும் மன வலியும் இரண்டுமே பலங்களாக மாறுவதற்கான தகுதி இறைவனுடைய ஆசிர்வாதத்தையும் அருளையும் நிறைவாக பெறுவதுதான். அப்படிப்பட்ட ஆசிர்வாதம் உனக்கு இன்றைய தினம் நிறைவாக கிடைத்திருப்பதால் அத்தனை கஷ்டத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் நீ வெளிவந்து விடுவாய்.
தண்ணீர் இல்லாமல் தாகம் அடங்காது, அன்பு இல்லாமல் ஆன்மாவின் தாகமும் அடங்குவதில்லை. உண்மையான அன்பு என்னவென்று இனிமேல் நீ பார்ப்பாய். பாசமும் பரிவும் உள்ளவர்கள் உன்னை சுற்றி இருப்பார்கள். நான் யார், எதற்காக பிறந்தேன், எனக்கு உண்மையில் யார் தேவை, என்னுடைய லட்சியம் என்ன என்பதை எல்லாம் இந்த கேள்விகள் தான் முதலில் உனக்கு வேதனையை கொடுக்கின்றது. பின்பு அது உன்னோடு சேர்ந்து ஒரு வழியை ஏற்படுத்துகின்றது. தனிமையை அது தேடுகின்றது. எல்லாவற்றையும் மறந்து இறைவனின் துணை உனக்கு இருக்கின்றது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் தடைகள் வந்தாலும் நான் அதை சமாளித்து ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையை பலப்படுத்தி வளப்படுத்தி செம்மைப்படுத்தி செழிப்பாக மாற்ற வேண்டியது, வளப்படுத்த வேண்டியது இந்த முருகனுடைய கடமை. அதை நான் தவறாமல் செய்வேன். நல்லது நடக்கும்.